நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நான் சொல்ல போகிற ஒரு பதிவு உண்மையாகவே ஒரு நடந்த சம்பவம். இந்த சம்பவத்தை கேட்கும்போது உண்மையிலுமே உங்களுக்கு மனசு அப்படி ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் நான் சொல்கிறத கவனித்து கேளுங்க. வித்யா நடராஜன் அப்படின்ற ரெண்டு தம்பதிகள் ஒரு ஃப்ளாட்டில் வசித்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நடராஜன் பேங்க்கில் வேலை செஞ்சுட்டு ரிட்டையர்ட் ஆகி போன ஒரு ஓய்வு பெற்ற பணிக்காரர். அதே மாதிரி அவங்க ஒய்ஃபு ஹவுஸ் ஒய்ஃபு. அவங்களுக்கு திடீர்னு கால் முறிவு ஏற்பட்டு வீட்டில் வேலை செய்ய முடியாத நிலையில் இருக்காங்க. அப்போது தெரிஞ்சவங்களுக்கு சொல்லி விட்றாங்க, இந்த மாதிரி யாராவது வேலைக்காரிங்க கிடைச்சா வீட்டுக்கு கொஞ்சம் துணையாக அமுச்சு விடுங்க, என் பொண்டாட்டிக்கு கால் உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதன்படி ஒரு அம்மா வராங்க. திடீர்னு கதவை தட்டுறாங்க. கதவை திறந்து அவர் பார்க்குறாரு. யாரும்மா நீ, என்ன வேணும்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, என் பேர் கோவலம், நான் வேலைக்கு வந்திருக்கேன் அப்படின்றாங்க. கோவலமா கோகிலாவா அப்படின்றாங்க. கோவலம் அப்படின்றாங்க. எனக்கு அப்போ தான் அந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தெரிஞ்சுது. இது வரைக்கும் கோவலம் அப்படின்ற பேரையை நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் சரிம்மா என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. நான் வேலைக்கு வந்திருக்கேன், உங்களுக்கு தெரிஞ்சவர் தான் இந்த வீட்டு அட்ரஸை கொடுத்து என்னை அமுச்சு விட்டாங்க அப்படின்றாங்க. சரிம்மா எவ்வளோ சம்பளம் எதிர்பார்க்குற அப்படின்னாங்க. எனக்கு அதெல்லாம் வந்து எதுவும் வேணாய்யா, சாப்பாடு கொடுத்து ஆனால் ரூமு கொடுத்துடணும், நான் இங்கே எனக்கு தங்கறதுக்கு எதுவும் இடம் இல்லை, நான் ஏற்கனவே தாம்பரத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அந்த வீட்டு ஓனரு துபாய் போயிட்டார், அதனால் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன் வேலைக்கு அப்படின்றாங்க. சரி உள்ளவாமா, எனக்கு என் பொண்டாட்டிக்கு வந்து கால் உடஞ்சிருக்கு, அதுக்கு தான் உதவி தேவை, நீ இங்கேயே இருந்துக்க, 6000 ரூபா சம்பளம் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரவாயில்லையா உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு அவங்க பாட்டுக்கும் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ஆனால் அவங்க பார்க்கறதுக்கு ஒரு 50 வயசு இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் தோற்றத்தில் 30-35 வயசு மாதிரி தான் தெரியுது. அப்படி ஒரு பளபளப்பான மேனியாட்டம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம நடராஜனோட மனைவியோட தங்கச்சி மாதிரி அவங்களுக்கு வந்து முறை தோணுது. பட் இருந்தாலும் இவருக்கு வந்து ஃபஸ்ட்டு பிடிக்கவே இல்லை. ஆள் பார்க்கறதுக்கு கிழிஞ்ச சேலை, தலையில் எண்ணெய் வைக்காத முடி, கொஞ்சம் ஏழ்மை அவங்க முகத்திலே தெரிஞ்சுது. இப்படி இருக்கிற பொண்ணை வந்து யார் தான் நல்லா பார்த்துப்பாங்க. சரி ஏதோ ஆக மொத்தம் வந்து எங்கள் வீட்டில் இடம் இல்லைம்மா, இப்போது நீ எங்கே தங்க போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பரவாயில்லையா நான் கிச்சன்லேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோவலமும் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி வேலையை ஆரம்பிக்கிறாங்க. வேலையை ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. சமைக்க மொதல் நாள் சமைக்கும்போது நடராஜனுக்கு பிடிக்கவே இல்லை. என்ன சாப்பாடு இது, கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பில் என்ன பண்ணுறது, மனைவிக்கு கால் உடஞ்சிச்சு, இதெல்லாம் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சகிச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு நாள் முட்டைக்கோசை வேக வைக்கிறேன்னு சொல்லிட்டு சட்டியை கருவு விட்டுறாங்க. அப்போது நடராஜனோட மனைவியே ஏஞ்சி வந்து திட்டுறாங்க, என்ன நீ இப்படி தான் சமைப்பியா, சட்டியை கருவு ஊட்டியே, உன் நினப்பு எங்கே இருக்குது, ஒழுங்காக வேலை செஞ்சால் செய், இல்லாட்டி இங்கேருந்து போயிடு, எதுக்கு எங்கே உயிரை வாங்குற அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. மன்னிச்சுக்கோங்கம்மா, ஏதோ ஒரு நினப்பில் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வரைக்கும் அவங்க சாப்பாடு சாப்பிட்ட அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாதத்துலேயே அவங்களோட சாப்பாடு பிடிச்சி போயிடுச்சு. நல்ல சாப்பாடு, அதுக்கப்புறம் பலகாரம், ஸ்வீட் ஐட்டம்ஸ் எல்லாமே விதவிதமாக செஞ்சு போட ஆரம்பித்தாங்க. ஒரு அக்காவை பார்த்துக்கிறத மாதிரியே அந்த கால் உடஞ்ச நடராஜன் மனைவியை கோவலம் பார்த்துக்கிறாங்க. இப்போது கோவலத்தை வந்து அந்த வீட்டுக்காரங்களும் நல்லா கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லை, தன்னோட கஷ்டத்தை சொல்லி புலம்பவும் இல்லை, சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, டீ குடிக்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு காட்சியும் பார்த்ததே இல்லை. ஒரே ஒரு நாள் மட்டும் நடராஜன் ஒளிஞ்சு நின்று கோவலம் சாப்பிட்றத பார்த்துருக்காரு. அதுவும் வெறும் சோத்தை சாப்பிட்ருக்காங்க. கஞ்சியில் உப்பு கூட போடாமல் சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு கண்ணே கலங்கிடுச்சு. ஆனால் கோவலம் அது எதையுமே பொருட்படுத்தாமல் தூங்குறது கூட தெரியவே தெரியாது. காலையில் அவங்களுக்கு முன்னாடியே ஏஞ்சிருவாங்க. அதே மாதிரி வேலையை முடிச்சுட்டு படுக்கிறது அவங்க தூங்குனதுக்கு அப்புறம்தான் தூங்குவாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டே இருந்தது. சாப்பாடு நல்லா சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் பேங்க்கில் வந்து வேலை செஞ்ச அவங்களோட ஸ்டாஃபும் வந்துடுறாங்க. பணி ஓய்வு பெற்று இருக்கிறதால அடிக்கடி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க வருவாங்க. நடராஜனை பார்க்குறதுக்கு வராங்க. அப்போ தான் கேரட் அல்வா செஞ்சு கோவலம் கொண்டாந்து வைக்கிறாங்க. அந்த அல்வாயை சாப்பிட்டுட்டு எல்லாரும் செம்ம சூப்பராக இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேணும், இன்னும் கொஞ்சம் வேணும்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படி ஒரு அசத்தலான சாப்பாடு. இப்போது நடராஜனுக்கும் வித்யாவுக்கும் 2 பசங்க இருக்காங்க. ஒரு பையன் மும்பையில் அவங்க ஒய்ஃபோடு இருக்காங்க, இன்னொரு பையன் டெல்லியில் இருக்காங்க. எப்பயாவது லீவு கிடச்சதுன்னா சம்மரில் ஹாலிடேவுக்கு வந்துட்டு திருப்பி கொஞ்ச நாள் ஃபங்க்ஷன் எதாவது இருந்ததுன்னா அட்டன் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. இப்போது இவங்க 2 பேருமே வந்து வெளியில் இருக்கிறதால இவங்க 2 பேர்த்தையும் பார்த்துக்கிறதுக்காக தான் கோவலம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் திடீர்னு மூத்த பையன் ஊருக்கு வராரு மருமகளை கூட்டிகிட்டு. எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. அப்போது கோவலத்தோட சாப்பாடை சாப்பிட்டுட்டு மூத்த பையன் ரொம்ப அருமையாக இருக்குது, இந்த வேலைக்காரி இந்த மாதிரி வந்து கிடைக்கிறது கஷ்டம்தான், நான் வந்து கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மருமகளும் சொல்கிறாங்க, ஆமாத்த ஆமாம் மாமா, எனக்கும் இந்த வேலைக்காரி பிடிச்சிருக்கு ரொம்ப, அவ்வளோ ஒரு எளிமை, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது, யாருக்கிட்டையும் எதுவும் வம்பு தும்பும் வச்சுக்கிறது இல்லை, சாப்பாடு கூட சாப்பிட்றது கூட வெளியில் தெரியல, அவ்வளோ அருமையாக சமைக்கிறா, இந்த வேலைக்காரியை நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம், நீ கேட்குறத விட நான் அதிகமாகவே சம்பளம் தரேன் வாமான்னு சொல்லி கூப்பிட்றாங்க மூத்த பையனும் மருமகளும். அதுக்கு கோவலம் வேண்டாங்க, நான் இங்கே இருக்கிறதே எனக்கு போதும், தராங்க அந்த எனக்கு தகுந்தா போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க, மறுத்துடுறாங்க. உடனே அவங்களும் 2 நாள் இருந்துட்டு திருப்பி ஊருக்கு போயிடுறாங்க.
இது வரைக்கும் 6 மாதம் கடந்து போச்சு. இந்த 6 மாதத்தில் ஒரு நாள் கூட தலைவலிக்குது, ஜுரம், எனக்கு லீவு வேணும்னு சொல்லி கேட்டதே இல்லை. எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்வாங்க. அவங்க முதலாளி கொடுக்குற சாப்பாடை கூட விதவிதமாக செஞ்சு சாப்பிடுவாங்க. அதில் கொஞ்சம் கொடுன்னு சாப்பிடுன்னு சொன்னால் வேணாம் ஐயா பரவாயில்லன்னு சொல்லி தான் சொல்லுவாங்களே ஒழிஞ்சி சாப்பிட்டதும் கிடையாது. தட்டில் ஓரமாக கொண்டு போயிட்டு கிச்சனில் வச்சா கூட அது சாப்பிட்றதில்ல. வெறும் சோத்தில் தண்ணியில் ஊற்றி உப்பு போட்டுது, உப்பு போடாமல் தான் சாப்பிடுவாங்களாம். அதோட தீபாவளி பொங்கல்னு சொல்லி சாரியாவது மாற்றி கட்டுமான்னு சொல்லி புடவையான புடவை கொடுத்துருக்காங்க. அந்த புடவை எதுவுமே கட்டாமல் சைடில் அப்படியே வச்சுருந்துருக்காங்க. அவங்க அந்த கட்டிட்டு வந்த புடவையை மட்டும்தான் 2-3 மாற்று துணியோடு வச்சு இங்கிட்ட இங்கிட்ட வந்து நடமாடிட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு ஒரு நாள், ஐயா நான் பூந்தமல்லி வரையும் போயிட்டு வரணும்னு சொல்லி கேட்குறாங்க. திடீர்னு வந்து கேட்கும்போது, அதுவும் தயக்கமாக கேட்கும்போது, என்னம்மா வேலைன்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் அப்படியே நிற்கிறாங்க. சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்களும் அமுச்சு விட்றாங்க. கோவலம் எல்லா சாப்பாடு எல்லாத்தையும் தான் சமைச்சிட்டு மதியத்துக்கு உங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துட்டு அப்புறமா நான் போகிறேன்யா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், 6 மாதத்துக்கு அப்புறம் நீயே இப்போ தான் அரை நாள் லீவு கேட்டிருக்க, எந்த சமையலும் செய்யலாம் எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ போ அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. உடனே அந்த வேலைக்காரியும் போகிறாங்க. மறுநாள் சாயங்காலம் தான் வராங்க. வீட்டுக்குள்ளே வந்த உடனே ஒரு தயக்கத்தோட, ஐயோ பொண்டாட்டியால் ஏந்திரிக்க முடியாது, இவருக்கு சமைக்க தெரியாது, இப்படிப்பட்டவங்கள தனியாக விட்டுட்டு போயிட்டு நம்ம வரமே அப்படின்ற தயக்கத்தோடு உள்ளே வராங்க. மன்னிச்சிருங்க ஐயா கொஞ்சம் லேட்டாகிடுச்சின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு காஃபியை போட்டு கொடுத்து உளுத்த பருப்பு உருண்டையை சாப்பாட்டில் செஞ்சு கொடுக்குறாங்க. சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தூங்க போயிடுறாங்க. மறுநாள் காலையில், ஏங்க நான் நைட்டெல்லாம் கிச்சனில் போய் பார்த்தேன், கோவலம் செம்மையாக அழுதுகிட்டே இருந்தா, என்னன்னு கொஞ்சம் கேளுங்க. நான் என்னத்தை கேட்குறது, நான் எத்தனை தடவை கேட்டாலும் ஒன்றுமே சொல்ல மாட்டேன்றா அப்படின்னு சொல்லி அவங்களும் 2 பேருக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் திடீர்னு காலிங் பெல் அடிக்குது. காலிங் பெல் அடித்த உடனே ஒரு 30 வயசில் ஒரு பையன் வரான். எங்கே எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவை கூப்பிடுங்க அப்படின்றாங்க. நீ யாருப்பா, யார் தேடி இங்கே வந்த, யார் உன்னோட அம்மா, உனக்கு யார் வேணும்னு கேட்குறாங்க. எங்கள் அம்மா பேர் கோவலம், அவங்க இங்கே தான் இருக்கிறதா சொன்னாங்க, எங்கே கூப்பிடுங்க அப்படின்றாங்க. என்னது கோவலமா, கோவலத்துக்கு யாருமே இல்லை, நான் ஒரு அனாதனில் எங்ககிட்ட சொன்னான், அதனால தானே நாங்கள் வீட்டிலே வேலைக்கு வச்சோம். இந்தாம்மா கோவலம் இங்கே வா, உன் பையன்னு சொல்லிட்டு யாரோ ஒரு பையன் இங்கே வந்திருக்கான், என்ன விஷயம்னு கேளு அப்படின்னு சொல்லி கோவலத்தை கூப்பிட்றாங்க. கோவலமும் வராங்க. இங்கே எதுக்குடா வந்த, உனக்கு என்ன வேணும், போ இங்கேருந்து அப்படின்றாங்க. ஏன் எனக்கு ஒன்றும் வேணாம், வேணுன்னா நீ வந்து இங்கே எதுக்காக தேவையில்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, பாரு கிழிஞ்ச சேலை, வேலைக்காரிய ஒரு வேஷம், எவ்வளோ பெரிய கோடீஸ்வரி நீ, உனக்கு 2 கோடி ரூபா இருக்குது, வாங்கிக்க, செவனேன்னு வந்து வீட்டில் இரு, இல்லாட்டி அதையாவது வாங்கிக்க, உன் பிச்சை காசு ஒன்றும் எனக்கு தேவையே இல்லை, ஒழுங்காக போயிடு, நான் வந்து இங்கே செம்ம கடுப்பில் இருக்கேன், இதுக்கு மேலே இங்கே வந்து என்னை தொந்தரவு பண்ண செருப்பாலே அடிப்பேன் அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுறாங்க. இவங்க 2 பேரையும் பேசும்போது உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே அந்த பையன் என்ன சொல்கிறான், நானே எவ்வளோ தூரம் சொல்லி பார்க்குறேன், 2 கோடி ரூபா அசால்ட்டாக வேணான்னு சொல்லி சொல்கிற, எனக்கு ஒன்றும் வேணாம், நீ போயிட்டே இருறா. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து பணத்தை கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கல, உன்னை வந்து கடைசி காலத்தில் நாங்கள் தான் தூக்கி போடணும், அதை மட்டும் பார்த்துக்க. டேய் நீ ஒன்றும் என்னை தூக்கி போட தேவையில்லை, எனக்கு தூக்கி போடுறவங்களுக்கு என் பின்னால் 4 பேர் நல்லவங்க இருந்தால் போதும். ஐயா நீங்கள் என்னை தூக்கி போட மாட்டீங்களா ஐயா அப்படின்னு சொல்லி கோவலன் கேட்க, என்னம்மா இது கேள்வி, நீ எங்கள் வீட்டில் இருக்க, கண்டிப்பாக உன்னோட கடைசி காலத்தில் எங்கள் வீட்டில் நாங்கள் இருக்கும்போது முடிஞ்சதுன்னா நாங்கள் தாம்மா பார்ப்போம்னு சொல்லி அவரும் சொல்கிறாரு. அதோட அந்த பையனும் அங்கேருந்து ஏதோ பண்ணி தொலை, நான் போகிறேன், காசை வேணான்னு சொல்கிற ஒரே ஆள் நீ தான், கடைசி காலத்தில் கஷ்டம் தான் பட போகிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் போயிடுறான். உடனே அழுதுகிட்டே உள்ளே போகிறாங்க. இப்போது அவங்க 2 பேரும் கேட்கவே இல்லை. அவங்க கோவலம்மாவே வந்து ஐயா அம்மா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்லு அப்படிங்கும்போது, எனக்கு கல்யாணம் ஆகி 2 பசங்க இருக்காங்க, அதில் ஒரு பையன்தான் இவன். 2 பசங்களா? ஐயோ என் 2 பிள்ளைங்களை மறந்துட்டேனே, 2 பிள்ளைங்களையும் நல்ல இடத்துல கட்டி கொடுத்தாச்சு, ஒரு ட்ராவல்ஸ் ஆஃபீஸ் வச்சுருக்கோம், ஏக்கர் கணக்கில் எங்களுக்கு சொத்து இருக்குது, கல்யாண மண்டபம் பூந்தமல்லியில் கட்டியிருக்கோம், அந்த மண்டபத்தை விற்க போகிறதா நான் நேற்றுக்கு காய்கறி கடைக்கு போனேன்ல, அப்போ என் பையனை பார்த்தேன், அவன் தான் சொன்னான், அதனால தான் உங்கள்கிட்ட நான் நேற்றுக்கு அரை நாள் லீவு கேட்டுட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போயிட்டு கையெழுத்து போட்டு வந்தேன். இவ்வளோ தான் ஏன் நடந்துச்சு. அந்த 2 கோடி ரூபா மொத்தம் 8 கோடி ரூபாய்க்கு விற்றுச்சு, அதில் 2 கோடி ரூபாய் எனக்கு பங்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அந்த 2 கோடியை தான் வேணான்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் கோவலம், எதுக்கு வந்து நீ இவ்வளோ கஷ்டப்படுற? நான் நினச்சேன் உன்னோட தோற்றம் தான் வந்து பார்க்குறதுக்கு 30-35 வயசு மாதிரியே இருக்குது, ஆனால் உனக்கு வயசு 50ன்னு நினச்சப்பவே நீ பெரிய கோடீஸ்வரியாக தான் இருக்கணும்னு எனக்கு இப்போ தான் புரியுது. நான் கூட ஏதோ தானேன்னு உன்னை எடை போட்டுட்டேன். ஏன் கோவலம் நீ எதுக்காக கஷ்டப்படுற? அந்த 2 கோடியை வாங்கிட்டு கால் மேலே கால் போட்டு உக்காந்துட்டு ஜோராக சாப்பிட்லாம்ல அப்படின்னு சொல்லி சொல்ல, வேண்டாயா, அந்த மாதிரி உழைக்காமல் வர்ற காசு எனக்கு தேவையே இல்லை. என் வீட்டுக்காரரு ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டார், அதுக்கப்புறம் இந்த பசங்களே என்னை ஏமாத்துறானுங்க, அப்படி ஏமாற்றி திருப்பி கொடுக்குற காசை நான் வாங்கி என்னையா பண்ண போகிறேன், அந்த காசு ஒன்றும் எனக்கு வேணவே வேணாயா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ சொல்லிட்டோம், நீ கேட்க மாட்டேன்றே கோவலம், சரி உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் பேசிக்கிறாங்க, பாத்தியா நம்ம எவ்வளோ பெரிய பணக்காரியை எங்கள் வீட்டில் ஒரு வேலைக்காரியை நம்ம அடைச்சி வச்சுருந்துருக்கோம், என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல, சரி இருந்துட்டு போட்டுங்க, அவள் பாட்டுக்கு அவள் வேலையை பார்க்கட்டும், நம்ம பாட்டுக்கு நம்மளாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடு சமைச்சு போட்டு பரிமாறிட்டு அவங்க அவங்கவுங்க ரூமுக்கு தூங்க போயிடுறாங்க. கோவலமும் கிச்சனில் வந்து தரையில் படுத்துக்கிட்டாங்க. இப்போது காலைல ஏஞ்சி உடனே வராங்க. தினமும் காலைல ஏஞ்சி உடனே டிகஷன் போட்டு ரெடியாக இருக்கும் கோவலம். இன்றைக்கி எங்கே கோவலத்தை காணோம்? கோவலம் கோவலம் என்னம்மா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவன் நடராஜன் உள்ளே வராரு. கிச்சன் உள்ளே காணோம். உடனே மனைவி கிட்ட சொல்கிறாங்க, ஏய் இங்கே பார் கோவலத்தை காணோம் அப்படின்னோடனே முல்லை அவங்களும் நடந்து வராங்க. வந்துட்டு எங்கே ஒன்னையும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஒரு லெட்டர் மட்டும்தான் இருக்குது. அந்த லெட்டரில், ஐயா அம்மா என்னை மன்னிச்சிருங்க, எப்போ நான் ஒரு கோடீஸ்வரின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சு போச்சோ, இதுக்கப்புறம் என்னை அதட்டி வேலை வாங்குற தன்மை உங்களுக்கு வராதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு ஏழ்மை தான் பிடிக்கும். அதனால தான் அந்த 2 கோடி ரூபாயே நான் வேணான்னு சொல்லி ஒதுக்கி என் பையனையே செருப்பால் அடிப்போம் போடான்னு சொல்லி துரத்தி விட்டது. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டில் நான் இருந்தால் என்னை வேலை வாங்க முடியாமல் நீங்களும் அவஸ்தைப்படுவீங்க, நானும் வேலை செய்ய முடியாமல் அவஸ்தைப்படுவேன். ஏன்னா அதனால் நான் இங்கேருந்து போகிறேன் ஐயா. ஆனால் நான் சும்மா ஒன்றும் போகல. இதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் என்னோடய சம்பள பணத்தை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள்கிட்ட நான் கேட்கும்போதெல்லாம், நீங்கள் கேட்கும்போதெல்லாம் நான் வேணாம் வேணான்னு சொன்னேன்ல, சம்பளத்தை மொத்தமாக வாங்கிக்கிறேன்னு சொல்லி சொன்னேன்ல, அந்த காசை மட்டும் அடையாறில் இருக்கிற அனாதை ஆசிரமத்துக்கு கொடுத்துருங்க ஐயா. உங்கள் ஞாபகம் அர்த்தமாக ஒரே ஒரு டம்ளரை மட்டும் நான் எடுத்துக்கிட்டு போகிறேன். அந்த டம்ளரில் எப்போ குடித்தாலும், தண்ணி குடித்தாலும், டீ குடித்தாலும் உங்களோட ஞாபகம் மட்டும் எனக்கு கடைசி வரைக்கும் வந்து போகும் ஐயா. இது மட்டும்தான் உங்ககிட்ட இருந்து நான் எடுத்துகிட்டு போகிற ஒரே ஒரு சொத்து அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரில் எழுதியிருக்குது. அதுக்கப்புறம் அந்த லெட்டரை படித்து பார்த்தோன்னே 2 பேர்த்துக்கும் கண்ணீரே ஓடுது. பக்கத்தில் பார்த்தா அவங்க கொடுத்து வச்ச புடவை எல்லாத்தையும் ஒரு செல்ஃபில் வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னே இன்னும் பயங்கரமாக கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. இப்படிப்பட்ட மனசு யாருக்கு வரும்? இப்படிப்பட்ட வேலைக்காரியை நம்ம ஒன்றும் தெரியாத மாதிரி இவ்வளோ நல்லா அதட்டி உதட்டி முதல்ல சாப்பாடெலாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு சனியெல்லாம் திட்டிருக்கமேன்னு சொல்லிட்டு 2 பேரும் கதறி இருக்காங்க. இந்த கதறின பதிவை தான் ஒருத்தர் முகநூல் பதிவில் பதிவிட்டிருக்காங்க. அந்த பதிவை தான் உங்ககிட்ட நான் இப்போ சொன்னேன். இது உண்மையாலுமே நடந்த ஒரு சம்பவம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.